Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பாசிப்பருப்பும் புடலங்காய் வச்சு சூப்பராக இன்றைக்கி ஒரு கூட்டு வந்து ரொம்ப சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கூட்டு முதல்ல ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் இதையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வரமிளகாய் செவந்து வர அளவுக்கு ஒரு வாட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா வந்து தட்டி சேர்த்துக்கலாம். அப்போ அதோட அதோட வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே வந்து இது கூடவே நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்து இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய வதங்க தேவையில்லை, நம்ம ஏற்கனவே எல்லாம் வந்து வேக தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் தக்காளி லைட்டாக வதங்கினதும் இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ இதையும் வந்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து லைட்டாக தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு நல்லா வந்து இதை வேக வச்சுருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கால் வேக்காடு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம புடலங்காய் சேர்த்துக்கலாம். புடலங்காய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை வந்து புடலங்காயெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், உப்பு எல்லாம் தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பேஸ்ட்டாகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சிடக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து லைட்டாக கொதிக்க விட்டால் போதும். இப்போ வந்து நமக்கு கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த பாசிப்பருப்பு இதெல்லாம் வந்து சேர்த்து பண்ணும் பொழுது இந்த கூட்டோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கன்னா நமக்கு கூட்டு அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.